ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா எப்படிங்க நிலவரம் எப்படிங்க போயிட்டு இருக்குது?
நிலவரம் பயங்கரமான சிறப்பாக போயிட்டு இருக்கு.
சரிங்க.
ஈரோடு கிழக்கு தொகுதி நாம் தமிழர் கட்சி எல்லா வாக்குச்சாவடியிலையும் முகவர் போட்டுட்டாங்க, சிறப்பாக பண்ணிட்டாங்க.
சரிங்க.
அது மட்டும் இல்லாமல் 200 மீட்டர் கேப்பில் கேன்வாசிங் எல்லா இடத்துலையும் ஆட்கள் நிரப்பிட்டாங்க. மக்கள் கருத்து கணிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 2 ஹவரில் ஈரோடு கள ஆய்வுப்படி Rubstar channel news சேகரித்ததில் மைக் சின்னத்தில் தான், மைக் சின்னம் தான் எல்லாருமே போடுறாங்க.
ம் ம்
திமுகவை போட்டு தள்ளிட்டாங்க தான் சொல்கிறாங்க எல்லாருமே. யார் ஒவ்வொரு வாக்குச்சாவடிலையும் கேன்வாசிங் பண்ணிட்டோம். என்னங்கிறாங்க, எல்லாமே போட்டாச்சு.
உள்ள பூத்துக்கெல்லாம் ஆள் போட்டாச்சுங்களா ஐயா? ம்.
என்னங்கிறாங்கன்னா மக்கள் கருத்து கணிப்பில் இப்படிங்கிறாங்க, முடிஞ்சு போச்சு திமுக, மைக் சின்னம் தான் வெற்றி, அதனால நீங்கள் பயப்படாதீங்க தம்பி, வெளில போகிறது நான் தமிழர் மைக் சின்னம், இனிமேல் ஈரோடு கிழக்கு தொகுதி இதில் இருந்து நான் தமிழர் கட்சி வெற்றி பாதையை நோக்கி போகுது அப்படிங்கிறது மக்களுடைய கருத்து கணிப்பு.
சரிங்க சரிங்க சரிங்க. நன்றிங்க நன்றிங்க.
ஐயா வணக்கம். நம்ம வந்து Rubstar channel நியூஸ்லேருந்து எடுக்கிறோம்.
ஓகேங்கய்யா.
இப்போது ஈரோடு தொகுதி முழுவதும் வாக்குச்சாவடி முகவரில் போட்டுட்டீங்களா?
போட்டாச்சுங்க, போட்டாச்சு.
எல்லா ஸ்கூல்லையும் போட்டுட்டீங்களா?
எல்லா ஸ்கூல்லையும் போட்டாச்சுங்க, போட்டாச்சுங்க.
எல்லா பூத்துலேயும் போட்டுட்டீங்க. அப்புறம் கேன்வாசிங் இந்த 200 மீட்டரில் கேப்பில்
ஆமாங்க. இப்போ 200 மீட்டருக்கு எல்லா ஸ்கூல்லையும் நம்ம 200 மீட்டர் தள்ளி டேபிள் சேர் போட்டு ஒவ்வொரு இதுக்கும் 2 பேர் 3 பேர் உட்கார வச்சு கேன்வாசிங் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
நம்மளுக்கு மைக் சின்னதெல்லாம் காமிச்சு போட சொல்லிட்டு இருக்கிறோங்க. மக்களும் வந்து நம்மளுக்கு போடுறதா ஆதரவாக சொல்லிட்டு தாங்க ஒவ்வொருத்தரும் போயிட்டு இருக்கிறாங்கய்யா.
இப்போ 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 இந்த 2 ஹவரில் எப்படி போயிட்டுருக்கு வாக்கு?
ஓகேங்க ஐயா. வாக்கு நல்லா தாங்க போயிட்டு இருக்குது. காலையிலேருந்தே வந்து வாக்கெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குதுங்கய்யா. மக்கள் இந்த பக்கம் போயிட்டு தான் இருக்கிறாங்க.
எது உதயசூரியனுக்கா நான் தமிழர் மைக் சின்னத்துக்கு போடுறாங்களா?
போயிட்டு
என்ன ஒரு கருத்து கணிப்பு?
ஐயா நம்ம சின்னத்தை தாயா போடுவாங்க மக்கள்.
எல்லாம் எல்லாம் மைக் சின்னம் தான்.
மக்கள் நம்ம சின்னத்தை தாயா போடுவாங்க, மைக் சின்னத்தை தான் போடுவாங்க. ஆமாங்க, மைக் சின்னத்தை தாயா வெற்றி.
அப்போது வெற்றி மைக் சின்னத்துக்கு தான். உதயசூரியன் முடிஞ்சு போச்சு.
உதயசூரியன்லாம் வராதுங்கய்யா, முடிஞ்சு வச்சுங்க, வராதுங்கய்யா. நம்ம நான் தமிழர் கட்சியில் மைக் சின்னம் கண்டிப்பாக வருங்கய்யா. இந்த டைம் உறுதியாக உறுதியாக வருங்க.
உறுதியாக உறுதியாக.